Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேள்வி பதிலுக்கு உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அருமையானவர்களே, இன்றைக்கு ஒரு நீளமான ஒரு கேள்வி. அந்த கேள்வியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 23இன் படி ஆண்டவர் நம்மை ஊழியக்காரனே என்று அழைக்கும் போது நாம் பிற அடைமொழிகளை வைத்து கொள்ளலாமா அல்லது அதன்படி அழைக்கலாமா, அழைக்கப்படலாமா அப்படி என்கிற ஒரு கேள்வி. அருமையானவர்களே, நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம், அதை நம்ம மறந்து போகக்கூடாது. என்னதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர்ந்து கொண்டிருந்தாலும், ஆவிக்கேற்றபடியே நம்ம நடந்து கொண்டிருந்தாலும், நாம் வாழ்வது இந்த உலகத்தில். ஸோ உலகத்தில் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தின் சில காரியங்கள், ஆனால் நம்மை கரைப்படுத்தாத காரியங்களை நாம் சில காரியங்கள் செய்ய வேண்டியதுதான் இருக்கிறது. உதாரணமாக இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுனால கண்டிப்பாக நம்முடைய சரீரத்துக்கு தேவையான காரியங்களை நம்ம நிறைவேற்றி தான் ஆக வேண்டும். அதுபோல ஊழியத்தின் பாதைகளிலும் அரசாங்கத்திற்கு அல்லது இந்த உலகத்தினுடைய சில சட்ட திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து தான் ஆக வேண்டும். அரசாங்கத்திற்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. இப்போ இதில் கேட்டிருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ஊழியக்காரர்கள் தங்களுடைய பெயருக்கு முன்பதாக நிறைய அடைமொழிகளை வைத்துக் கொள்ளுகிறார்களே, அப்படி நம்ம அழைக்கப்படலாமா? BISHOP, அப்போஸ்தலர், missionary, pastor, senior pastor, cardinal, so pope, so இப்படிலாம் நிறைய காரியங்கள் இருக்கிறது. இது எல்லாமே அந்த டினாமினேஷனை பொறுத்தது. ஸோ முதல்ல அதை பற்றி நம்ம சொல்றதுக்கு முன்பதாக இந்த வசனம் என்ன சொல்லுது? மத்தேயு 25 23ஆம் வசனம். ஆக்சுவலாக 21ஆம் வசனமும் அதே தான் சொல்லுகிறது, 23ஆம் வசனமும் அதே தான் சொல்லுகிறது. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. ரெண்டு வசனமும் அதை தான் சொல்லுகிறது. இது தாலந்துகளை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு வருகிற ஒரு ஓமையில வருகிற ஒன்று.
ஒரு எஜமான் தூர தேசத்துக்கு புறப்பட்டு போகிறான். அதுக்கு முன்பதாக ஊழியக்காரர்கள் அழைத்து அவன் அவனுடைய திறமைக்கு தக்கதாக, அதை முக்கியப்படுத்தணும், அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனுக்கு 5 தாலந்து, ஒருவனுக்கு 2 தாலந்து, ஒருவனுக்கு 1 தாலந்து கொடுத்துட்டு அவன் புறப்பட்டு போகிறான். மீண்டும் திரும்பி வந்த பிறகு 5 தாலந்து வாங்கினவன் வந்து சொல்லுற, எஜமானே என்கிட்ட 5 தாலந்து கொடுத்தீங்க, அதை வைத்து நான் வியாபாரம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி அதை 10 நான் மாத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதற்கு தான் அவர் இந்த வசனத்தை அவர் சொல்லுகிறார். அதே போல 2 தாலந்து வாங்கினவன் என்கிட்ட 2 கொடுத்தீங்க, நான் அதை 4 ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுகிறான். ஆனால் 1 கொடுத்தவன் வந்து எஜமான குறை சொல்லுகிறான். அவனை வந்து எங்கே அந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரிந்ததுதான். ஸோ இதுல உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே ஊழியக்காரனே என்று தானே அழைக்கிறார். அப்படிங்கும் பொழுது நம்ம இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட அடைமொழிகளை BISHOP என்றோ PASTOR என்றோ ரெவரண்ட் என்றோ அல்லது கார்டினல் என்றோ இப்படி நம்ம போட்டுக்கலாமா, நம்ம அழைக்கப்படலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. அருமையானவர்களே, ஒவ்வொரு டினாமினேஷன்ஸ் இருக்கிறது. இப்போ மெயின்லைன் சபைகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாடரேட்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே பிஷப்ஸ் இருப்பாங்க, நிறைய பிஷப்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே நிறைய போதகர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே கேட்டகிஸ்ட்னு சொல்லுவாங்க, கமிட்டின்னு சொல்லுவாங்க, நிர்வாக குழு, இப்படி ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே இருக்கும். அப்போ இவங்க ஒரு பைபிள் காலேஜ் 3 ஆண்டோ 4 ஆண்டுகளோ படித்து முடித்த பின்பு அவங்க டினாமினேஷனில் ஊழியங்கள் செய்து நல்ல ஒரு பெயர் பெற்ற பிறகு அவர்கள் இதுவரைக்கும் ஊழியம் செய்து கொண்டே இருந்தாலும் BISHOP ஒரு ரெகக்னேஷன் கொடுப்பாங்க. அந்த ரெகக்னேஷன் தான் ஆர்டினேஷன் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து மற்ற சபைகளிலேயும் இருக்கிறது. ஸோ அப்படி ஆர்டினேஷன் வாங்கின பின்பு தான் அவர்கள் ரெவரண்ட் சோ அண்ட் சோ அப்படி என்று போட்டுக்கொள்ள முடியும். இப்போ மற்ற பெந்தேகோஸ்தே சபைகளிலே சீனியர் போதகர் இருப்பாங்க, மூத்த போதகர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க நல்லா ஊழியம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸோ அவர்கள் தலையில கை வைத்து அபிஷேகம் பண்ணி ஜெபம் பண்ணுவார்கள். அன்றிலிருந்து அவர்கள் PASTOR என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸோ இது வந்து இந்த உலகத்துல நமக்கு தேவையான ஒரு காரியம்தான், அவ்வளவுதான் ஒழிய இது நம்முடைய ஆவிக்குரிய ஒரு ஸ்டாண்டர்டை நிதானிக்காது. இந்த அடைமொழிகள் ஒரு என்னுடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டையும் நிதானிக்க போவது இல்லை. சரி, எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள தொடர்புக்கும் இந்த அடைமொழிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இது நம்ம படிக்கிறோம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குது, அந்த பதவியோ அந்த பட்டத்தையோ நம்ம அடைமொழிகளாக போட்டுக்கொள்ளுகிறோம். ஆனால் உண்மையாகவே நம்ம பரலோகத்துக்கு போன பிறகு ஆண்டவர் நம்மை இந்த அடைமொழிகளை வைத்து அவர் அழைப்பது இல்லை. அவருக்கு அங்க ஒரே ஒரு தான், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே அப்படிங்கிறதான் அங்க அழைக்கப்படுகிறது. ஸோ ஆகவே இப்போ இது போட்டுக்கொள்வது சரியா தப்பா, அது அவங்க அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து, இல்லை அவங்களுடைய டினாமினேஷனை பொறுத்து போட்டுக்கொண்டால் பார்க்கிறவர்கள் அறிந்து கொள்வார்களோ, இவங்க வந்து ஒரு போதகராக இருக்கிறாங்க, ஓகே இவங்க வந்து ஒரு ரெவரண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்வார்கள் ஒழிய, ஸோ இதில் இதை வைத்து நம்ம மதிப்பும் மரியாதையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. சில இடங்கள்ல இந்த பிரச்சனைகளும் வந்திருக்கிறது. என்னுடைய ஊழியத்தை அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிறேன். என் பேருக்கு முன்னாடி என்னென்ன என்னுடைய பேருக்கு முன்னாடி ரெவரன்னு போடலை, பாஸ்டர்னு போடலை. சில சொல்லியிருக்காங்க, என்னை பாஸ்டர்னு கூப்பிடுங்க, பிரதர்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்க தான் செய்கிறது. ஒரு முறை ஒரு கேம்புக்கு 3 நாள் ஸ்டூடெண்ட்ஸ் கேம்ப் அழைக்கப்பட்டிருந்தேன். ஒரு கொரியன் ப்ராஜெக்ட் 3 நாள் அங்கேயே தங்கியிருந்து ஊழியர் செய்கிறோம். அந்த கொரியன் ப்ராஜெக்ட்ஸ் நடத்துகிறவங்க வந்து கொரியாவிலேருந்து வந்த ஒரு டீம் தான். அவங்க சென்னையிலே இருக்கிறாங்க. அவங்க கடைசியாக நான் வந்து thanks சொல்கிறேன், எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. Thanks சொல்லும் பொழுது அந்த பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த கொரியன் பாஸ்டர் பார்த்து பாஸ்டர் அவங்களுக்கும் அவங்களுடைய மனைவி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லிட்டேன். அவங்க உடனே ஸ்டேஜிலேயே என்கிட்ட சொல்லிட்டாங்க, don't call me a sister, I am doctor so and so அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நானும் மாற்றிக்கிட்டேன், டாக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். முடிஞ்ச பிறகு லஞ்ச் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சொன்னாங்க, இந்த டாக்டரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து ரொம்ப கடினமாக உழைச்சி நான் வாங்கியிருக்கிறேன், அதனால தான் உங்களை நான் அப்படி அழைக்க சொன்னேன். அது அவங்களுக்கு ஒரு பெருமை, சரிங்களா? அது அவங்களை பொறுத்தது. ஆனால் அருமையானவர்களே, பரலோகத்தில் ஆண்டவர் நம்ம என்ன படித்திருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆட்களாக இந்த உலகத்தில் இருந்தாலும், எத்தனை சபைகளை உருவாக்கின மிஷினரியாக இருந்தாலும், போதகராக இருந்தாலும், பிஷப்பாக இருந்தாலும், அங்கே ஆண்டவர் நம்மை பார்த்து உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே ஊழியக்காரனே என்றுதான் ஆண்டவர் அழைப்பாரே ஒழிய, இந்த உலகத்தில் நாம் பயன்படுத்துகிற மதிப்புக்கும் மரியாதைக்கும் நாம் பயன்படுத்துகிற எந்த அடைமொழிகளும் பரலோகத்தில் சொல்லப்பட மாட்டாது. சரிதானா? ஒருவேளை இந்த கேள்வி கேட்டவங்க அப்படி எனக்கு வந்து இந்த அடைமொழிலாம் வேண்டாம் அப்படி நீங்க உங்களை தாழ்த்தி இருப்பீர்கள் என்றால் சந்தோஷமான ஒரு காரியம்தான். சரிதானா? ஆமா. ஸோ கடைசியாக ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்கிறேன். பரலோகத்துல Well done my good and faithful bishop என்று அழைக்கப்படாது. உத்தமமும் உண்மையுமுள்ள எனது Pastor அவர்களே வாருங்கள் என்றும் அழைக்கப்படாது. உத்தமமும் உண்மையுமுள்ள எனது எவாஞ்சலிஸ்ட் அப்படி என்றும் அழைக்கப்பட மாட்டார். உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே என்றுதான் அழைக்கப்படும். ஸோ ஆகவே அருமையானவர்களே, இந்த உலகத்திலையும் இந்த தாழ்மையோடு இருப்போம். பரலோகத்திலையும் நம்மை ஆண்டவர் உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரன் என்று சொல்லி அநேகருடைய கண்களுக்கு முன்பதாக நம்மை கனப்படுத்துவார். அந்த கனம்தான் உண்மையாகவே சிறந்த ஒரு மகிமை. அருமையானவர்களே, இதை குறித்து ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பதாக நம்முடைய யூடியூப்ல அறிந்து கொள்வோம் தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து இன்னும் விரிவாக நிறைய காரியங்களை அதில் பேசியிருக்கோம். பைபிளில் வந்து இதே போல் அடைமொழி உள்ளவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறோம். அதோடைய லிங்க் வந்து உங்களுக்கு இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து இன்னும் அதிகமான காரியங்களை இதை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம். God bless you.